ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ரொம்ப ஈஸியான மெத்தடில் வெஜ் மோமோஸ் இது செய்யறது ரொம்பவே ஈஸி, உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தி. வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். கோஸ் மேலே இருக்கிற இலையை கொஞ்சமாக வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். நான் வந்து ஒரு அஞ்சு இலையை எடுத்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ உள்ளார ஸ்டஃபிங்காக மசாலா தான் ரெடி பண்ண போகிறோம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து மீடியம் சைஸ் ஒரு வெங்காயம் போட்டு வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஆஃப் தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்க போகிறோம். நான் வந்து வெஜிடபிள்ஸ் தான் நிறைய போட்டு செய்கிறேன். இப்போ நம்ம diet la இருக்கக்குள்ளார இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு சாப்பிடக்குள்ளார உடம்புக்கு ரொம்பவே நல்லது, வயிறு ரொம்பவே ஃபில்லிங்காகவும் இருக்கும். இது வந்து மாவுலாம் எதுவுமே இல்லாத செய்கிறதொட்டு ரொம்பவே நல்லது. நமக்கு வேணும்னா சிக்கனில் செய்யலாம், மஷ்ரூமில் செய்யலாம், பன்னீரில் செய்யலாம், எதில் வேணாலும் செய்யலாம். நான் வந்து கொஞ்சமாக கோஸு, பீன்ஸு, கேரட்டு, காலிஃப்ளவர் எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் மசாலா தான் சேர்க்க போகிறோம். இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். இப்போ காய்கறி வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மசாலா ரெடி ஆனதுக்கப்புறம் மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கோஸ் இலை வெந்ததுக்கப்புறம் உள்ளார ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்க போகிறோம். இந்த கோஸ் இலை உள்ளார கொஞ்சமாக மசாலாவை எடுத்து நாலு பக்கமும் கவர் ஆகிற மாதிரி நல்லா மடித்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு டூத் பிக்கால் குத்தி எடுத்தோன்னா நமக்கு சூப்பரான மசாலா ரெடி ஆகிடும். இதை வந்து இட்லி பாத்திரத்தில் ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் வேக வச்சு எடுத்தோன்னா நமக்கு சூப்பரான வெஜ் மோமோஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ குட்டீஸுங்க எல்லாமே லீவில் இருக்கிறாங்க. இந்த மாதிரி டைமில் அவங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியான இதுவாக செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், நமக்கு சூப்பரான வெஜ் மோமோஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.